Vikings-னா யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிறைய பேருக்கு இந்த Vikings-னா யாருன்னே தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா தெரிஞ்ச கொஞ்சம் பேர் நினைக்கிறது என்னன்னா, ஒரு மிகப்பெரிய பொடியோட ஆங்க்ரியான ஃபேஸோட ஹெல்மெட்டுக்கு மேல ஹார்ன்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் Vikings-னு சொல்லி நினைப்பாங்க. பட் உண்மை ரொம்பவுமே டிஃப்ரெண்டா இருக்குது. Vikings-னா ரொம்ப இயர்ஸ் முன்னாடி ஸ்காண்டினாவியா சைட்ல இருந்த மக்கள். ஸோ இன்னைக்கு நோர்வே, ஸ்வீடன், டென்மார்க் இந்த ஏரியாஸ்ல தான் இவங்களோட ஒரிஜினா இருக்குது. ஸோ இவங்க வாரியர்ஸாக மட்டும் இல்லாமல் ஃபார்மர்ஸ், ட்ரேடர்ஸ், எக்ஸ்ப்ளோரர்ஸ் இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. இவங்களை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல பேருக்கு இன்னுமே ஒரு சந்தேகம் இருக்கு. அது என்னன்னா, இந்த வைக்கிங் மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட தலை கவசத்துல கொம்புகள் இருந்துச்சா இல்லையான்னு சொல்லி. ஸோ இதுக்கு பதில் தெளிவா சொன்னா இல்லை. உண்மையான வைக்கிங் வீரர்கள் பார்த்தீங்கன்னா இரும்பால செய்யப்பட்ட சாதாரண தலைக்கவசத்தை தான் அணிஞ்சிருந்தாங்க. ஸோ அது போர் நேரத்துல தலை பாதுகாப்புக்கு மட்டும்தான் வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. கொம்புகள் வைத்த தலைக்கவசம் அணிஞ்சிருந்தா போர்ல என்ன ஆகுன்னா அந்த கொம்புகள் எதிரி பிடிச்சு வீரனை கீழே தள்ளிடலாம். ஸோ அதனால இந்த கொம்புகள் போர் தலைக்கவசத்துக்கு ஆபத்தானது. பண்டைய காலத்துல கிடைத்த எலும்பு, இரும்பு சான்றுகள், கல்லறைகள், அகழ்வாராய்ச்சி பொருட்கள் இது எதுலேயுமே கொம்பு உள்ள தலைக்கவசம் கண்டுபிடிக்கப்படலை. ஸோ அப்படின்னா இந்த கொம்பு இருக்கிற தலைக்கவசம் எங்கிருந்து வந்துச்சுன்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி நாடகங்கள், ஓவியங்கள், இல்லைன்னா அதுக்கப்புறமா வந்த திரைப்படங்கள் இதுல எல்லாம் இந்த வைக்கிங் மக்களை பயங்கரமா காட்டணும்னு சொல்லி இந்த கொம்பு தலைக்கவசத்தை கற்பனை பண்ணினாங்க. ஸோ அந்த கற்பனை தான் இன்னைக்கு வரக்காட்டியுமே உண்மைன்னு சொல்லி பல பேர் நம்பிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு ஒரு தவறான எண்ணம் இருக்காது. என்னன்னா, இந்த வைக்கிங் மக்கள் பார்த்தீங்கன்னா அழுக்கா சுத்தம் இல்லாதவங்கன்னு சொல்லி. பட் உண்மையில என்னன்னா அது முழுக்க முழுக்க தவறு. வைக்கிங் மக்கள் அந்த காலத்துல இருந்த மற்ற மக்களை விட ரொம்பவுமே சுத்தமா வாழ்ந்தாங்க. அவங்க வாரத்துக்கு குறைந்தது ஒரு முறை சரி கட்டாயமா குளிப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ அந்த காலத்துல பல ஐரோப்பிய நாடுகள்ல மக்கள் பல மாதங்கள் வரை கட்டியுமே குளிக்காம இருந்திருக்காங்க. இந்த வைக்கிங் மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட முடிய சீவி அழகா வச்சு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்குன்னு சொல்லி சுத்தத்துக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட உபகரணங்கள் எல்லாம் எப்பயுமே அவங்களோட வச்சிருந்தாங்க. அகழ்வாராய்ச்சியில வைக்கிங் மக்களோட வாழ்விடங்கள்ல பாத்தீங்கன்னா சீப்பு, கண்ணாடி துண்டுகள், நகம் வெட்டுற கருவிகள் இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது அவங்களோட தினசரி சுத்தத்தை முக்கியமா எடுத்துக்கொண்டாங்கன்னு சொல்லி காட்டுறதுக்கான ஒரு தெளிவான சான்றா இருக்குது. அந்த காலத்துல மற்ற ஐரோப்பிய பகுதிகளில் பாத்தீங்கன்னா சுத்தமா இருக்கிறது ரொம்ப பெருசா கவனிக்கப்படல. ஆனா வைக்கிங் மக்கள் பாத்தீங்கன்னா சுத்தம்னா அது மரியாதைக்கு சமம்னு சொல்லி அவங்க நம்பினாங்க.
அதுக்கப்புறமா பண்டைய காலத்துல பெண்கள் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, உரிமை இல்லாதவங்களா தான் இருந்திருக்காங்க. ஆனா வைக்கிங் சமூகத்துல பெண்கள் பலவீனமானவங்களா இருக்கல. ஸோ வைக்கிங் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா, நிலம், வீடு, சொத்து இதெல்லாம் வச்சிருக்கிறதுக்கான முழு உரிமை இருந்துச்சு. அவங்களோட கணவர் இறந்துட்டா அந்த சொத்துக்கள் மனைவிக்கே போகும்னு சொல்லப்படுது. திருமண வாழ்க்கையில பெண்கள் துன்பம் அனுபவிச்சா, இல்லைன்னா கணவர் தவறாக நடந்து கொண்டா அந்த பெண் விவாகரத்து கேட்கிற உரிமையை கூட பெற்றிருந்தாங்க. ஸோ அந்த காலத்துல இது ரொம்பவுமே தைரியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. வைக்கிங் பெண்கள் பார்த்தீங்கன்னா, வீட்ல மட்டுமே அடைக்கப்பட்டவங்களா இருக்கல. கணவர் போருக்கு போன நேரங்கள்ல வீடு, விவசாயம், சொத்து இது எல்லாத்தையுமே அந்த பெண்கள் தான் கவனிச்சிருக்காங்க. இன்னும் சில பெண்கள் பார்த்தீங்கன்னா, போர்க்களத்துக்கும் போயிருக்காங்கன்னு சொல்லி கூட சான்றுகள் எல்லாம் இருக்குது. அகழ்வாராய்ச்சியில பெண்களோட எலும்புகளோட ஆயுதங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் அவங்களுமே போராளியா இருந்திருக்கலாம்னு சொல்லி காட்டுது. அதுக்கப்புறமா இந்த வைக்கிங் மக்கள் பார்த்தீங்கன்னா, கடல் உலகத்திலேயுமே ரொம்பவுமே சிறந்த கப்பல் ஓட்டுநர்களா இருந்திருக்காங்க. ஸோ அவங்க பயன்படுத்திய லாங் ஷிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, விமானம் போல வேகமா நகர்ந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த கப்பல்கள் எல்லாம் சின்ன சின்ன ஆறுகள், பெரிய கடல்கள் இது எல்லாத்துலயுமே போகிற வகையில தான் வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அவங்க அந்த காலத்துல இருந்த எல்லா இடங்களுக்கும் போய் பார்த்திருக்காங்க. உலகோட பல பாகங்கள ஆராய்ஞ்சிருக்காங்க. ஐஸ்லாண்ட், கிரீன்லாண்ட். அது மட்டும் இல்லாம அற்புதமான விஷயம் என்னன்னா, கொலம்பஸ் வந்து அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி Vikings அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. ஸோ இதனாலே வைக்கிங் மக்கள் பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே திறமையான கடல் பயணிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள்னு சொல்லியும் பேர் பெற்றிருக்காங்க. அவங்க கடல் வழியே பல்வேறு நாடுகளோட தொடர்பு கொண்டு புது இடங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சு அவங்களோட வாழ்க்கைக்காகவும் வர்த்தக வளர்ச்சிக்காகவும் பயணித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பலர் வைக்கிங் மக்கள்னா வெறும் போர், ஆபத்தான திருட்டு வேலைகள் செய்யற குழுக்கள்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க சிறந்த வர்த்தகர்களாகவும் இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வெள்ளி, ஆயுதங்கள் இது எல்லாமே வித்தியாசமான நாடுகளுக்கு அவங்களால மாற்றப்பட்டிருக்கு. அவங்க வர்த்தக தலையில திறமை மற்றும் நுண்ணறிவு கொண்டவங்கன்னு சொல்லி பலரால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த Vikings மக்கள் பார்த்தீங்கன்னா, வெறும் போராளிகள் மட்டும் இல்லாம அறிவும் திறமையும் கொண்ட ஒரு சமூகமா இருந்தாங்க. ஸோ இந்த Vikingsனா ஜஸ்ட் க்ரூவலான வாரியர்ஸ் மட்டும் இல்லை, ஸ்மார்ட், பிரேவ், அட்வான்ஸ்டான பீப்புள்னு சொல்லலாம். ஸோ இந்த Vikingsல எந்த ஃபேக்ட் ரொம்பவுமே ஷாக்கிங்காக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.